எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் அது விக்னங்கள் இன்றி வெற்றிகரமாக நிறைவேறுவதற்காக நாம் விநாயகப் பெருமானை துதி செய்கிறோம். எந்தவித பூஜைகள் ஆனாலும் முதலில் மஞ்சளினால் பிள்ளையாரின் பிம்பம் செய்து வழிபட்ட பிறகுதான் அதை ஆரம்பிக்கிறோம். நமது நாட்டில் பன்னெடுங்காலமாக கணநாதரை மூல முதல்வராக கொண்டு வழிபடும் முறை நிலவி வருகிறது. அதற்கு காணாபத்தியம் என்று பெயர். ஆதிசங்கர பகவத்பாதர் ஒருமைப்படுத்திய ஷண்மதங்களுள் அதுவும் ஒன்று. மகான் ஸ்ரீ பாஸ்கரராயர் ஸ்ரீ மகாகணபதி குறித்து எழுதியுள்ள சம்ஸ்கிருத ஸ்லோகத்தின் தமிழாக்கத்தை நாம் இங்கே சிந்திப்போம். கணேசர் உங்களை காக்கட்டும். கணேசரை நமஸ்கரியுங்கள். கணேசரால் இவ்வுலகம் காக்கப்படுகிறது. கணேசர் என்கிற பேரொளிக்கு நமஸ்காரம். கணேசரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. மூவுலகிலும் கணேசருடைய பெருமை பரவியுள்ளது. கணேசரிடம் என் மனம் நிலை பெறட்டும். கணேசரே, நீர் என்னை காப்பாற்றுவீராக என்று அந்த பாடல் அழகாக அமைந்துள்ளது. இந்த சம்ஸ்கிருத ஸ்லோகத்தில் 7 வேற்றுமைகளும் வரிசையாக இடம்பெற்றுள்ளது. மகான்கள் கலௌ சண்டி விநாயகௌ என்று முக்கியமாக கலியுகத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய தெய்வமாக விநாயகரை பார்வதி தேவியுடன் சேர்த்து குறிப்பிடுகிறார்கள். விநாயகரில்